ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் நலமாக வளமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். அன்பு சொந்தமே, ஒரு பிரார்த்தனை. நாம் காலையிலே பிரம்ம முகூர்த்தத்திலிருந்து இதுவரை தொடர்ச்சியாக பிரார்த்தனைகளை படித்துக் கொண்டே இருக்கிறோம். இந்த பிரார்த்தனை என்னவென்று சொன்னால், இதோ இப்பொழுது தற்சமயம் என்னிடத்திலே வந்து சேர்ந்த ஒரு பிரார்த்தனை. ஒரு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர், கோடீஸ்வரன் அப்படி அப்படி அல்ல, மிகப்பெரிய கோடீஸ்வரர். டி நகரில் அந்த உஸ்மான் ரோடிலே ஒரு மிகப்பெரிய கட்டடம். அந்த கட்டடம் அதையும் தாண்டி அசோக் நகரில் ஒரு கட்டடம். இப்படி ஒரு 4-5 மிகப்பெரிய கட்டடங்களை வைத்திருக்கிறார். அதற்கு உரிமையாளர் அவர் இப்பொழுது தொலைபேசியில் அழைத்து சொன்னார் ஒரு பிரார்த்தனை. என்னவென்று சொன்னால், என்னை சீக்கிரமாக பாபாவிடத்தில் எடுத்துக்கொள்ள சொல்லுங்கள் என்று சொன்னார். அன்பர்களே, பாருங்கள், நாம் எல்லோரும் நினைக்கிறோம், பணம் இருந்தால், வசதி இருந்தால் நாம் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்று. அவருக்கு உடல்நலம் சரியில்லை, உடல்நலம் சரியில்லை. வயது அப்படி ஒன்றும் மிகப்பெரிய முதிய வயது அல்ல. அவருக்கு குறைந்தது ஒரு 60 வயது அப்படித்தான் இருக்கும். இருந்தாலும் அவர் சொன்னது அந்த மாதிரி இதய நோயினால் மிகப்பெரிய வருத்தத்தில் இருக்கிறார். அந்த வருத்தத்திலிருந்து மீண்டு வர வேண்டும் என்று இந்த பிரார்த்தனை கோபுரம் வேண்டிக் கொள்கிறது. அன்பர்களே, 4500 கோடி சொத்து மதிப்புடன் இறப்பதற்கு முன்பாக ஒரு அன்பர் ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா அப்படி அந்த நண்பர் கூறிய கடைசி வார்த்தைகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதிலே மிக்க பொறுப்பு இருக்கிறது எனக்கு. இந்த வணிக உலகத்திலே வெற்றி கொடியினுடைய உச்சத்தை அடைந்திருக்கிறார். மற்றவர்களுடைய பார்வையிலே அவருடைய வாழ்க்கை ஒரு சாதனை, சாதனை. ஆனால் வேலையை தவிர அவருக்கு மகிழ்ச்சி என்பதே இருந்திருக்கவில்லை. வேலை, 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 பணம் என்பதுதான் அவருக்கு தேவையானது. அதுதான் அவரை படுத்திய பாடு. இந்த கட்டத்திலே மருத்துவமனை படுக்கையில் படுத்துக்கொண்டு அவருடைய வாழ்க்கை முழுவதும் அவர் மனதிலே அலசி பார்க்கிறார், ஆலோசித்து பார்க்கிறார். அந்த திரும்பி பார்க்கும் பொழுது அவர் பெருமையாக கொண்டிருந்த அந்த அடையாளமும் பணமும் மரணத்திற்கு முன்பாக மங்கி போய் மதிப்பற்றதாக இருப்பதை அவர் உணர்ந்திருக்கிறார்.
ஒரு காரை ஓட்டுவதற்கு அல்லது பணம் சம்பாதிப்பதற்கு நீங்கள் ஒருவரை வாடகைக்கு எடுக்கலாம். ஆனால் கஷ்டப்பட்டு சாவதற்காக ஒருவரை வேலைக்கு அமர்த்தவே முடியாது. இழந்த உடல் பொருட்களை நாம் கண்ணால் காணலாம். ஆனால் தொலைந்தாலும் கிடைக்காத ஒன்று என்று சொன்னால் அதுவே வாழ்க்கை. வாழ்க்கை என்பது மீண்டும் கண்ணால் பார்க்கவே முடியாது. வாழ்க்கையிலே நாம் எந்த நிலையில் இருந்தாலும் காலப்போக்கிலே இதயம் நின்று போகும், நின்று போகும். அந்த நாளை கண்டிப்பாக ஒவ்வொருவரும் எதிர்கொள்ளத்தான் போகிறோம். நம்முடைய குடும்பம், பங்குதாரர் மற்றும் நண்பர்களை நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களை நன்றாக நடத்த வேண்டும். அவர்களை ஒரு காலம் ஏமாற்றக்கூடாது. அவர்களை ஒரு காலம் தூற்றக்கூடாது. அவர்களிடத்திலே கோபப்படக்கூடாது. ஒருபொழுதும் நேர்மையற்றவர்களாகவோ அல்லது துரோகம் செய்பவர்களாகவோ நாம் இருக்கவே கூடாது. நாம் வளர வளர, அறிவு வளர வளர, நமக்கு வயது வளர வளர ரூபாய் 100 அல்லது 3000 அல்லது 2.5 லட்சம் விலையுள்ள கடிகாரத்தை நாம் அணிகிறோம். வளர வளர அதனுடைய மதிப்பு வளர்கிறது. ஆனால் அனைத்தும் ஒரே நேரத்தில் தான் செல்லுகிறது என்பதை நாம் மெதுவாகத்தான் உணர்ந்து கொள்கிறோம். நம்மிடம் 100 அல்லது 500 பணப்பை இருந்தாலும் உள்ளே இருக்கும் அனைத்தும் ஒன்றுதான். நாம் 5 லட்சம் மதிப்புள்ள காரை ஓட்டினாலும் அல்லது 50 லட்சம் மதிப்புள்ள காரை ஓட்டினாலும் சரி, பாதையும் தூரமும் ஒன்றே. ஒரே இலக்கைத்தான் நாம் அடைகிறோம். நாம் 300 சதுரடி அல்லது 3000 சதுரடி வீட்டிலே நாம் வசித்தாலும் தனிமையாக இருந்தால் எங்கிருந்தாலும் ஒன்றுதான். உங்களுடைய உண்மையான அக மகிழ்ச்சி இந்த உலகத்தினுடைய ஜட பொருள்களிலிருந்து வரவில்லை. ஜட பொருள்களிலிருந்து வரவில்லை என்பதை நீங்கள் உணர்வீர்கள், கண்டிப்பாக உணர்வீர்கள். நீங்கள் முதல் வகுப்பில் பறந்தாலும் சரி, எக்கானமி வகுப்பில் பறந்தாலும் சரி, விமானத்திலே போய் சேரும் பொழுது எல்லாம் ஒரே நேரத்திற்குத்தான் போய் சேரப்போகிறோம். ஒருவேளை விமானம் விழுந்தாலும் கூட நாம் அதனுடன் தான் இருந்து கீழே இறக்கப் போகிறோம். எல்லோரும் ஒரு மாதிரி தான் இருக்க போகிறோம். அதனால்தான் உங்களுக்கு நண்பர்கள், சகோதர சகோதரிகள் இருக்கிறார்கள். யாருடன் நீங்கள் அரட்டை அடிப்பீர்கள், யாருடன் நீங்கள் மகிழ்ச்சியாக சிரிக்கிறீர்கள், இன்ப துன்பங்களை பகிர்ந்து கொள்கிறீர்கள், அதுதான் உண்மையான மகிழ்ச்சி. அதுதான் உண்மையான மகிழ்ச்சி. வாழ்க்கையினுடைய மறுக்க முடியாத உண்மை அதுதான். அதுதான். பணக்காரனாக இருக்க வேண்டும் என்பதற்காக உங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்காதீர்கள். அதற்காக படிக்க வைக்கவே வைக்காதீர்கள். அவர்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுங்கள். எது மகிழ்ச்சி என்பதை சொல்லிக் கொடுங்கள்.
எது பாதுகாப்பு, உண்மையாக இருந்தால் பாதுகாப்பாக இருக்க முடியும் என்பதை அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். அவர்கள் வளர்கின்ற பொழுது அந்த பொருட்களுடைய மதிப்பை அவர்கள் அறிவார்கள். விலையை அல்ல, அந்த மதிப்பை அறிவார்கள். வாழ்க்கை என்று சொன்னால் என்ன? வாழ்க்கையை நன்கு புரிந்து கொள்ள மூன்று இடங்கள் உள்ளன. மூன்று இடங்கள் உள்ளன. ஒன்று மருத்துவமனை, இன்னொன்று சிறை, மூன்றாவதாக சுடுகாடு. ஆரோக்கியத்தை விட சிறந்தது இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை என்பதை மருத்துவமனைக்கு சென்று அவர்கள் புரிந்து கொள்வார்கள். சுதந்திரம் என்பது எவ்வளவு விலை மதிப்பற்றது என்பதை சிறையிலே அவர்கள் புரிந்து கொள்வார்கள். சுடுகாட்டிலே வாழ்க்கை ஒன்றுமில்லை என்பதை உணர்வார்கள். இன்று நாம் நடக்கின்ற மைதானம் நாளை நமதாக இருக்காது. இனிமேல் பணிவோம், பணிவோம். நமக்கு கிடைத்ததற்கு என்ன கொடுத்திருக்கிறாரோ கடவுள், அதற்காக கடவுளுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த செய்தியை, இந்த நல்ல செய்தியை வேறொருவருடன், மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள முடியுமா? கடவுள் அவர்களை நேசிக்கிறார் என்று சொல்லுங்கள். ஒவ்வொரு சாய் பக்தருக்கும் சொல்லுங்கள், பாபா அவர்களை நேசிக்கிறார் என்று சொல்லுங்கள். 96% இதை நீங்கள் பகிர மாட்டீர்கள், எனக்கு தெரியும். ஆனால் மீதமுள்ள அந்த 4% பேரில் நீங்களும் ஒருவராக இருந்தால் இந்த உண்மையை உங்கள் குழு, உங்களுடைய நண்பர்களோடு பகிர்ந்து கொண்டு நன்றாக இருப்பீர்கள். இருந்தாலும் கூட போதுமான அளவு நமக்கு பணம் தேவை, பணம் தேவை. அதை பாபா கொடுப்பார், கண்டிப்பாக கொடுப்பார். நம்முடைய சிந்தனையும் நம்முடைய செயலும் நம்முடைய நம்பிக்கையும் இருந்தால் கண்டிப்பாக பாபா கொடுப்பார். சரியா? சரி, மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலே சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.